அனைவருக்கும் வணக்கம். ஆரா யோகா மையத்திலிருந்து வேதா. இந்த பதிவு துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் அறவழி தொழில் சங்கமம் என்பதை பற்றியான ஒரு பதிவு. இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை என்ன என்பதை பற்றியான பதிவு தனிப்பதிவாக வழங்கப்பட்டிருக்கு. அதை பற்றியான விரிவான விளக்கம் தனி குரல் பதிவாக அந்த யூடியூப் சேனலில் இருக்குது. இது ஆரா யோகா மையத்துடைய இன்னொரு பரிமாணமாக துவங்கப்பட்டிருக்கு, துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை. அதாவது நல்வாழ்வு அறக்கட்டளை அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை, அதாவது இந்த பூமியில் படைக்கப்பட்ட உயிரின வகைகளில் மற்ற உயிர்கள் எல்லாமே, அதாவது அறிவில் குறைந்த ஐந்தறிவுள்ள உயிரினங்கள் வரை எல்லாமே தன்னோட இருத்தலுக்காக, உணவுக்காக, உறைவிடத்திற்காக, இனப்பெருக்கத்திற்காக, இருத்தலுக்காக வாழ்க்கையை வாழும். ஆனால் மனிதர்கள், மனித படைப்பு அப்படி அல்ல. இதையும் தாண்டி இருத்தல், உணவு தேடல், உறைவிடம், உறவு, இனப்பெருக்கம், அதையும் தாண்டி அந்த வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்குண்டான அமைப்புகள், பொருளாதாரம், கற்றல், பண்பாடு, மரபு, இப்படிப்பட்ட வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையில் வாழக்கூடியது தான் மனித இனம். அந்த வாழ்க்கைக்கு உகந்த பொருட்கள், வாழ்வாதாரத்துக்கு தேவையான மற்ற பிற விஷயங்கள் அனைத்துமே சேர்ந்தது தான் நல்வாழ்வு. அதாவது வாழ்க்கையை நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மனிதர்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய இதுதான். அதாவது இப்போ உணவு என்பது மற்ற உயிரினங்கள் வந்து படைக்கப்பட்ட உணவுகளை எடுத்து உண்டு உயிர் வாழுது. மனிதர்கள் வந்து சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைக்கு சிந்தனையில் மேம்பட்டு இன்னைக்கு இந்த பிறவியில் நம்ம வாழும்போது அந்த சமைக்கப்படக்கூடிய உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய இயற்கை பொருட்கள், இன்று அந்த பொருட்கள் எப்படி தரங்கெட்டு இருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிற நிறுவனங்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக அந்த பொருட்களை வெகு நாட்கள் கெடாதபடி வைத்து பாதுகாப்பதற்காக அதில் சேர்க்கப்படக்கூடிய ரசாயன கலப்புகள், உற்பத்தியை பெருக்குவதற்காக அந்த உணவுப் பொருட்களில் சேர்க்கக்கூடிய மருந்துகள், இப்படி எவ்வளோ விஷயங்கள் நம்ம அனைவருக்குமே தெரியும். இது எல்லாத்தையுமே இன்று தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் வாழக்கூடிய தன்மையில் இன்றைக்கி மனிதர்களாக நாம் இருக்கிறோம். இதை தவிர்த்துட்டு நல்ல பொருட்களை தேடி வாங்குவது என்பது இன்று ரொம்ப தேட வேண்டியதாக இருக்குது. இதற்கு முன் மரபு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் எல்லா பொருட்களுமே தரமாக இருந்தது. அன்று உள்ள மனிதர்களுடைய உடல்நிலை, மனநிலை, ஆரோக்கியம் அதெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருந்தது. மருத்துவம் என்பதே ரொம்ப குறைவாக, உணவே மருந்தாக இருந்த நிலை மாறி இன்று மருந்தே உணவாக இருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது எல்லாமே பெரு நிறுவனங்களுடைய தன்னோக்கு நிலைக்கு ஆட்பட்டு இந்த நிலை இன்னைக்கு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ உணவுப் பொருட்களில் ரொம்ப கவனமாக நம்ம நாடி தேடி அந்த பொருட்களை வாங்கணும். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் முதற்கொண்டு மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், பழங்கள், விதைகள் இல்லாத பழங்கள், மீண்டும் முளைக்காத அரிசி, நெல், விதை நெல்லே வராத நெல் வகைகள், இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எவ்வளோ தரங்கெட்டு போய் இருக்கிறது. மோசமான ஒரு சூழலில் நம்ம வாழக்கூடிய நிலையில் இப்போ இருக்கோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அறம் சார்ந்த, அதாவது அறவழி தொழில் சங்கமம் என்று ஒன்று இதன் வழியாக நடத்தப்படுது. அதாவது துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை மூலியமாக துவங்கப்பட்டு செயல்பட்டு இருக்க ஒரு செயல்தான் அறவழி தொழில் சங்கமம். அதாவது அறவழியில் நேர்மை, அறம்னா என்னன்னு தெரியும். அதாவது அறம், அதாவது இல்லறம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம குடும்பமாக இருக்கிறத இல்லறம் அப்படின்னு சொல்லலாம். இல் அறம், அதாவது குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றி கொள்ளாமல், பாசாங்கு செய்யாமல், ஒரு இயல்பில் இருக்கக்கூடிய, இயல்பில் அறத்தோடு வாழக்கூடியதுல வாழ்கிறது பேர் தான் இல்லறம் அப்படின்னு சொல்கிறோம். அறம்னாவே இங்கு நேர்மை, தன் உயிர் எதை உணர்த்துகிறதோ அந்த உணர்த்தலில் செயல்படக்கூடியதுனுடைய தன்மையின் பெயர் தான் அறம் அப்படின்னு. அந்த அற வழியில் யாரெல்லாம் தொழில்கள் செய்கிறார்களோ, அதாவது இப்போ ஒரு விவசாயி அவர் உணவு தானியம் உற்பத்தி செய்கிறார் அப்படின்னும் போது அவர் அவர் வீட்டுக்கு மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விளைநிலத்தில் மருந்துகள் எதுவும் பயன்படுத்தாமல், பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்காமல் அவர் வீட்டுக்கு மட்டும், இது முழுக்க முழுக்க தன்னோக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை.
தன் நோக்கத்திற்காக மட்டுமே அவர் அதை செய்து கொண்டு வியாபாரத்திற்கு மற்ற வெளியில் கொடுக்கக்கூடிய பொருட்களுக்கு விளைச்சல் அதிகமாக வரணுங்கிறதுக்காக அவங்க விதைக்கக்கூடிய நெல் வகைகள், அதில் பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், இது எல்லாமே அந்த உணவில் கலந்து அந்த உணவை எடுக்கக்கூடியவங்களுடைய ஆரோக்கியம் கெட்டு, இது எவ்வளோ பெரிய பாவம். இந்த நிலையில தான் இன்றைக்கி எல்லாமே செயல்பட்டுட்டு வருது. அப்போ இதை தாண்டி அறவழியில் இந்த உணவு தானியங்களை செய்யக்கூடிய நபர்களும் நம்மிடையே இருக்காங்க. அது மிக சொற்பமாக இருக்காங்க. ஆனால் அவர்கள் அந்த உயிர் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வழியில் இருந்து வழுவாமல் தான் எப்படி வாழ்கிறோமோ அதே போல் பிறரும் வாழணும் என்ற ஒரு உயிர் வழி பாதையில் வாழ்ந்து அந்த உணவு தானியங்களை அவர்கள் உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்படி ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த உணவு சொல்கிறேன். அதுபோல் காய்கறிகள், கீரை வகைகள், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மளிகை பொருட்கள்லேருந்து எல்லாமே. இன்றைக்கி மளிகை பொருட்கள் வாங்க நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னா அங்கே எறும்புகள் வர்றதில்லை, எலி கூட வர்றதில்லை அந்த உணவுகளை சாப்பிட. ஏன்னா உணவுப் பொருட்களாக விற்கிறாங்க, அங்கே எலி தொல்லையும் எறும்புகளும் மற்ற கரப்பான்கள் இதெல்லாம் அதிகமாக வரணும். ஆனால் இன்றைக்குள்ள அதில் எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த மருந்து வகைகள் அந்த உணவுலேயே இருக்குது. அதை எடுத்து என்ன நம்ம சமைச்சு சாப்பிட்டாலும் அதனுடைய பாதிப்புகள் நம்மளுடைய உடல் உறுப்புகளான கல்லீரலை மிக மோசமாக பாதிக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், இன்றைக்கி கல்லீரல் பாதிப்பு எவ்வளோ அதிகமாக இருக்குது எல்லாருக்கும் மனிதர்களுக்கு இடையில். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வாலிப வயதில் இப்படிப்பட்ட பேர்கள்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஃபேட்டி லிவர்னு சொல்கிறதும், லிவரில் தொந்தரவுகள், கல்லீரலில் இவ்வளோ தொந்தரவுகள் இருக்கிறதும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இன்றைக்கி 100ல் 90 பேருக்கு இந்த தொந்தரவுகள் இருக்குது. அது எல்லாமே இந்த உணவுகளில் கலக்கப்படுகின்ற இந்த நச்சுத்தன்மைகள் தான். அப்போ இந்த துருவம் வழியாக வழி நடத்தப்படுகின்ற அறவழி தொழில் சங்கமம் என்பது, இப்படி யாரெல்லாம் நீங்கள் இந்த உணவுகளை தயாரிக்கிறீர்களோ, உணவு முதற்கொண்டு நல்ல வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை அறவழியில் உங்கள் உயிருக்கு நெருடல் இல்லாமல் அது உணர்த்துகின்ற உணர்த்தலில் யாரெல்லாம் உணவு வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களையும் உணவு தானியங்களையும் உற்பத்தி செய்கிறீர்களோ அவர்கள் அனைவருமே இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் அறவழி தொழில் சங்கமம் என்ற ஒரு அமைப்பின் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பொருட்களை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இதற்குன்னு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களிடம் அவர்களுடைய தொலைபேசி எண்கள் எல்லாமே இந்த குரல் பதிவில் இறுதியில் வழங்கப்படும். அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய தயாரிப்புகள், அதாவது தற்சார்பு வாழ்வியலாக செய்யக்கூடிய பொருட்கள் வீட்டிலிருந்தே, அப்படி நம்ம குழுக்களில் ஆறா குழுக்களில் ஏற்கனவே நிறைய பேர் அந்த மாதிரி பொருட்களை தயாரிக்கிறது, அதாவது அணை ஆடைகள், அந்த நாப்கின் தயாரிக்கிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு வைக்கிற கண்மை, இப்படி நிறைய, உதாரணத்துக்கு 1 2 நான் சொல்கிறேன். இப்படி நிறைய பொருட்கள், அதை குளியல் பொடி, வழலை கட்டி, சோப்பு, இன்னும் நிறைய சிறுதானிய ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நொறுக்கு தீனிகள், இது போன்ற ஆடைகள், பருத்தி ஆடைகள், இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்படி நிறைய பேரை நம்ம இணைச்சி இதன் வழியாக நம்ம கொடுக்குறோம். இந்த பொருட்கள் தயாரிக்கிறவங்க தொடர்பு கொண்டு அவர்களை அறிமுகப்படுத்தும் போது இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் வழியாக துருவம் மரபு சந்தை அப்படின்ற ஒரு குழுவும் இருக்குது. இந்த செயல் எதற்காக இங்கே செய்யப்படுது அப்படின்னா, இந்த ஆரா யோகா மையத்தோடைய செயல்பாடுகள் உலகளாவிலிருந்து நிறைய மக்கள் இணைஞ்சு தங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் வாழ்வியல் முறைகளையும் ஒழுங்கு பண்ணி உடலில் ஏற்படக்கூடிய நலக்குறைபாடுகளை தாங்களே தாங்கள் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்களை தான் நம்ம ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக இந்த செயல்களை செயல்பட்டுட்டு வர்றோம். இதன் வழியாக இணைக்கப்பட்டு மக்கள் தொடர்பு என்பது இந்த ஆரா யோகா மையத்திற்கு உலகளாவில் இருந்து மக்கள் தொடர்பு. இந்த மக்கள் தொடர்பை இன்னும் மேன்மையான ஒரு நிலைக்கு இந்த உணவு பொருட்கள், உணவுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நஞ்சில்லாத உணவுகளாக ஒரு இணைப்பின் மூலியமாக இணைத்து எல்லோருக்கும் இது போய் சேரணும். இப்படி உற்பத்தி பண்ணுறவங்க எல்லாருமே அறிமுகப்படுத்தி வெளியில் அவங்கள தெரியப்படுத்தணும். இந்த பொருட்கள் இவங்க அறவழியில் இவங்க உற்பத்தி பண்ணுறாங்க, வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், அந்த பொருட்கள் இவர்கள் உற்பத்தி செய்கிறாங்க. இவர்களிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது நேரடியாக அவர்களை தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பது. அதற்கு முன் அவர்கள் அறவழியில்தான் இந்த பொருட்களை தயாரிக்கிறார்களா, அவர்களோடது உண்மையானதாக இருக்கின்றதா என்ற ஒரு ஆராய்ந்து, அதுதான் அவர்களை முதல்ல இந்த அறவழியில் தொழில் செய்து அவர்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் தரம் உள்ளதாகவும் உயிர் வழியில் அவர்கள் அதை செய்கிறார்களா என்பதையும் இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையில் உள்ள பொறுப்பாளர்கள் அதை அவர்களிடம் பேசி, அவர்களிடம் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துக்கே சென்று அதை பார்த்து அதை உறுதி செய்த பின் அவர்களுடைய முகவரி, அவர்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த துருவம் மரபு சந்தை என்ற குழு, அது பல வருடங்களாக இயங்கிட்டு வருது. அந்த குழுவில் நிறைய மக்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த குழுவில் இவர்களை பற்றியான பதிவுகளும் அவர்களுடைய நேரடியான தொலைபேசி எண்களுமே அதில் வழங்கப்படும். இதெல்லாம் ஆராய்ந்து முடித்த பின் தான் அதில் வழங்கப்படும். நேரடியாக பொருள் தயாரிப்பவர்கள் இவர்களை தொடர்பு கொண்டு, பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய பொருட்கள், அவர்கள் தயாரிக்கும் விதம், அது எல்லாத்தையுமே தெரியப்படுத்தி அதை ஆராய்ந்து இது சரியானது தான் என்ற பிறகு துருவம் மரபு சந்தை குழுவில் அவர்களை பற்றியான விளக்கம், இல்லை அவர்கள் நேரடியாக இணைய வழியாக நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அது குறிப்பிட்ட நாள் அறிவிப்பு செய்யப்பட்டு அந்த நாட்களில் அவர்கள் அந்த பொருளோடையே அவர்கள் அந்த இணைய வழி ஜூம் மீட்டிங் வழியாக அவர்கள் தங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நேரடியாக, ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து தொடர்பு கொள்றதை எல்லாருமே நேரடியாக போய் பார்க்க முடியாது. அதனால் இணைய வழியாக அது அறிவிக்கப்பட்டு அன்று மக்களும் அந்த இணைய வழி கூடலில், இணைய வழி கூடல் இது, இந்த இணைய வழி கூடலில் இணைந்து உற்பத்தி பண்ணக்கூடிய உற்பத்தியாளர் மக்கள் நடுவில் ஒரு பாலமாக இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை இருக்கும். இதில் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், பொருள் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய பொருட்களை அறிமுகப்படுத்துவதற்கு எந்த கட்டணமோ ஒரு இதுவோ எதுவுமே இல்லை. இங்கு கட்டணம் என்பது விருப்ப கட்டணமாக நீங்கள் விரும்பினால் துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் வளர்ச்சி பணிகளுக்கு, அதன் மேம்பாடுகளுக்கு நீங்கள் பங்களிப்பாக கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். எதுவும் குறிப்பிட்ட கட்டணம் இல்லை. ஏன்னா இந்த ஒரு இணைப்பு என்பது ஒரு தொகை அப்படின்றதுக்குள்ள வராத ஒன்று. இதுக்கு ஒரு கட்டணமோ, இது மதிப்பில்லாத ஒரு, என்ன சொல்றது, மதிப்புகளை தாண்டிய ஒரு இணைப்பு. இதற்கு ஒரு மதிப்பு கொடுத்து இதுக்கு ஒரு கட்டணம் என்பதெல்லாம் நிர்ணயிக்க முடியாது, அது தேவையும் இல்லை. அதனால் தங்களை வெளிப்படுத்தி கொள்ளவும், தங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் நிறைய பேரை அதிகம் பேருக்கு சென்று அடைய வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இதன் வழியாக தங்களை வெளிப்படுத்தி கொண்டு அவர்கள் மக்களுக்கு நேரடியாக அவர்களுடைய பொருட்களை வழங்கலாம்.
அதற்கு பாலமாக இந்த துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை செயல்படும். இதுதான் சங்கமம் என்பது. அதாவது அறவழியில் தொழில் செய்பவர்களும் நல்ல பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும், தன் குடும்பத்தில் உள்ள அன்பானவர்கள் அனைவரும் உடல் நலம் மனநலம் பெற வேண்டும், நானும் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் சங்கமிக்கும் இந்த ஒரு நிகழ்வு தான் இந்த ஒரு தொடர்ச்சி. ஆரா யோகா மையத்துடைய துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் அறவழி தொழில் சங்கமம், அதோடு துருவம் மரபு சந்தை என்ற குழுக்கள். இந்த குழுக்களில் ஆரா துருவம் மரபு சந்தை என்ற குழுவில் இணைவதற்குண்டான இணைப்பு இந்த யூடியூப் வீடியோக்குரிய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கப்படும். அதோடு இந்த குழுவுடைய இணைப்பு எல்லாருக்குமே பகிரப்படும். அதில் அறிவிப்புகள் எல்லாமே பொறுப்பாளர்கள் மட்டும்தான் அறிவிப்புகள் கொடுப்பாங்க. ஆனால் முன்னமே சொன்னபடி அந்த பொருட்கள் தரம் உள்ளதாகவும் அறவழியில் உற்பத்தி பண்ணப்பட்டிருக்கா என்பதையும் சரிபார்த்த பின்பு தான் குழுவில் அது பகிரப்படும். பொருளை படைத்தவர்கள் நேரடியாக மக்களோடு தொடர்பில் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இணைப்பு பாலம் தான் இந்த அறவழி தொழில் சங்கமம் என்பது. இந்த குரல் பதிவின் இறுதியில் இதை பற்றியான விளக்கம், யாரை தொடர்பு கொள்ள வேண்டியது, அதாவது பொருள் உற்பத்தி செய்வோர் தொடர்பு கொள்ள வேண்டியதும், அதோடு வாங்க விரும்புவோர் இணைவதற்கான குழுவின் இணைப்புகளும் இந்த வீடியோவின் கீழ் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லை அதுக்கு குறிப்பிட்ட தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தொடர்பு கொண்டும் நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். நஞ்சில்லாத உணவாக நாடி தேடி அமைத்து கொள்வது சிந்தனையின் மேம்பாடு மனிதர்களுக்கு. அதன் வழியில் செயல்படுவோம், நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வேதா.
அனைவருக்கும் வணக்கம். அறவழியில் பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்ய விரும்புகிறவங்க உங்களுடைய பொருட்கள் பற்றியான விவரங்கள், தங்கள் பெயர் மற்றும் முகவரி போன்ற விவரங்களை துருவம் அறவழி தொழில் சங்கமம் அதன் பொறுப்பாளர்களான சுகந்தி மற்றும் சரண்யா அவர்களிடம் தெரிவிக்கவும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9677012692 மற்றும் 9384108024. நன்றி.